அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு பக்தி மார்க்கத்தின் ஆச்சார கோவைகள் எப்படி உருவானது, அதனுடைய பொருளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கற்பூரத்தினுடைய தத்துவம். கற்பூரம் நெருப்பில் எரிந்து கரியோ சாம்பலோ இல்லாமல் மறைந்து விடுகிறது. அதுபோல ஆன்மா இறைவனுடைய அருட்ஜோதியில் கலந்து ஒன்றுபட வேண்டும் என்றே கற்பூர ஆராத்தி செய்யப்பெறுகிறது. இதையே தாயுமானவர் தீதனையா கற்பூர தீபமென நான் கண்ட ஜோதியுடன் ஒன்றி துரிசறுப்பது என்னாலோ அப்படின்னு பாடுறாரு. வில்வத்தினுடைய பெருமைகள். வில்வ மரத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். ஒரு வில்வத்தல லட்சம் ஸ்வர்ண புஷ்பங்களுக்கு சமம். ஒரு வில்வத்தலம் சிவனுக்கு அர்ப்பணித்தால் மகா பாவங்கள் விலகி சகல சேமங்களும் உண்டாகும். மாத பிறப்பு, சோமவாரம், அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி நாட்களில் வில்வம் பறிக்கக்கூடாது. அரோகரா என்ற சொல்லின் பொருள் ஹர என்ற சொல்லுக்கு பாவங்களை போக்குவது என்று பொருள். ஹர ஓ ஹர என்ற சொல் தமிழில் அரோகரா என்று வந்தது. சிவநாமங்களில் ஹர என்ற சொல் உயர்ந்தது. ஹரஹரா என்று இடையறாது உச்சரித்தால் நம் பாவங்கள் யாவும் தீயிட்ட பஞ்சு போல எரிந்து ஒளிந்துவிடும். ருத்ராட்சத்தை அணிவதால் வியாதி நீங்கி ஆரோக்கியம் புண்ணியம் கிடைக்கும். இதையே சமஸ்கிருதத்தில் ருத்ராட்சம் தரேயான் எஸ்து யுத்ர நேத்திர சமுத்பவம் சர்வ வியாதிஹரம் புண்ணியம் சர்வதா ஆரோக்கியமாம் நியாத் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பூலோகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நான்கு தாய்மார்கள் இருக்கிறார்கள். அம்பிகையின் அருளாலே உலகில் வாழும் நமக்கு பெற்ற தாய் ஒரு தாய், பெற்ற தாய்க்கு சமமாக பால் கொடுக்கும் கோமாதா இரண்டாவது தாய். இவ்விரு தாய்மார்களையும் தன் மடியில் தாங்கி நிற்கும் பூம் பூமி மாதா மூன்றாவது தாய். அகிலத்து அனைத்தையும் காத்து அருள் பாவிக்கும் ஜெகன்மாதாவாகிய புவனேஸ்வரி நாலாவது தாய். அபிஷித் முகூர்த்தம் பற்றிய விளக்கம். அபிஷித் முகூர்த்தம் என்பது பகல் பன்னிரெண்டு மணியை குறிக்கிறது. இந்த முகூர்த்தமானது எல்லா இடங்களிலும் முக்கியமானது. லக்னத்திற்கு இருக்கும் தோஷங்களையும் நவகிரக தோஷங்களையும் போக்கி வெற்றியை தரும் முகூர்த்தம் இது. இதில் உபநயனம் கூடாது. திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை பற்றி. திங்கட்கிழமை அன்று அமாவாசை வந்தால் அன்று அரச மரம் பிரதட்சணம் செய்தால் மிகவும் விசேஷம். பிரம்மா விஷ்ணு ருத்ரரூபியாக அரச மரத்தை வலம் வரும்போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஓதி பிரதட்சணம் செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய சிறப்பு. முருகப்பெருமான பெருமானுக்கு முகம் ஆறு.
வலது கண் ஆறு, இடது கண் ஆறு, நெற்றிக்கண் ஆறு, வலது புயம் ஆறு, இடது புயம் ஆறு, அவனுடைய மந்திர எழுத்துக்கள் ஆறு. ஆறாவது திதியாகி சஷ்டி விரத நாள். ஆறாவது கிழமையாகிய வெள்ளிக்கிழமை முருக வழிபாட்டுக்குரிய சிறந்த நாள். ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டியதனால் அருமீன்களின் நட்சத்திரமாகிய கிருத்திகை சிறப்பு வழிபாட்டுக்குரிய நாள். கிருத்திகை தீபம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டமான தேவதை அக்னி. ருத்திகா பிரதமம் என்று வேதத்தில் கிருத்திகை முதலானதாக கூறப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்துடன் கூடிய கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் பகவானுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓதுவதன் பலன்கள். தினமும் அதிகாலையில் இதை பக்தியுடன் படிப்பதின் எல்லா பாவங்களும் நிவர்த்தியாகும். அவருக்கு சகல நன்களும் உண்டாகும், மோட்சமும் கிடைக்கும். செவ்வாய் தோஷமுள்ள ஜாதகத்தின் உடையவர்கள் இதை படித்தால் மிகவும் நல்லது. தட்சிணாமூர்த்தியின் இருப்பு. ஆன்மாக்கள் வடக்கு நோக்கி செல்வது சரண யாத்திரை என்று பெயர். தெற்கு நோக்கி போவது மரண யாத்திரை என்று பெயர். ஆன்மாக்கள் தன்னை நோக்கி வருவதனால் தட்சிணாமூர்த்தி ஆன்மாக்களை நோக்கி தெற்கு முகமாக அமர்ந்து அருள் பாவிக்கிறார். எட்டு மங்களப் பொருள்கள் அஷ்டமங்கலம் என்று பெயர். ஒன்று கவரி, ரெண்டு தொட்டி, மூணு கொடி, நாலாவது நிறைக்குடம், அஞ்சாவது முரைசு, ஆறாவது இணை கயல், ஏழாவது கண்ணாடி, எட்டாவது விளக்கு. வாரியார் பொன்மொழி. சொல்வதனால் குறைந்து போகும் பொருள்கள் இரண்டு, புண்ணியமும் பாவமும். நீ செய்த புண்ணியங்களை நீ எடுத்துச் சொல்வதனால் புண்ணியம் குறையும். நீ செய்த பாவங்களை நீயே பிறரிடம் கூறினால் பாவம் குறையும். குறைய வேண்டியது பாவம், நிறைய வேண்டியது புண்ணியம். பூணூல் தத்துவம். நீர் மின்சக்தியில் அதிஷ்டான தெய்வம் மகாவிஷ்ணு ஆவார். அனல் மின்சக்தியின் அதிஷ்டான தெய்வம் சிவபெருமான். இதன் விளக்கங்களை எட்டெழுத்து மந்திரங்களும் ஐந்தெழுத்து மந்திரங்களும் காணலாம். இம்மகா மந்திரங்களை தொடர்ந்து ஜபிக்க நம் உள்ளத்தில் உள்ள தசவதாச்சாரத்தின் அந்தர்யாமி என்ற டைனமோ எந்திரத்தினால் நம்மிடம் ஒப்பற்ற தேஜ சக்தி ஓங்குகிறது. இது வீணாகாமல் பாதுகாப்பவை பிரம்ம முடிச்சியுடன் கூடிய யஞ்ஞோன விதம் என்று சொல்லக்கூடிய புனூல். நவகிரக சக்தியின் பலன்கள். சூரியன், சந்திரன், அங்கராகன், புதன், குரு, சுக்கிரன், சனி என்ற ஏழு கிரகங்கள் நமக்கு முறையே ஆன்மசக்தி சூரியன் தருகிறது, மனோசக்தி சந்திரன் தருகிறது, அங்காரகன் சக்தி அங்காரக சிகப்பு நிறத்தை அதாவது வன்மையை கொடுக்கிறது, புதன் பாவனையை கொடுக்கிறது, குரு புத்தியை கொடுக்கிறது, சுக்கிரன் சக்தியை கொடுக்கிறது, சனி ஜீவசக்தி சரீர சக்தி அவற்றை அளித்து வருகிறது.
பூரண சந்திரனை வணங்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். சந்திர மண்டல மத்தியகா அப்படின்னு பேர். பூரண சந்திர மண்டலத்துள் அம்பாள் இருப்பதாக தியானம் செய்ய வேண்டும். பூரண சந்திரனை தியானிக்கும் போது மனமும் குளிர்ச்சியாகி போகிறது. உலகிலுள்ள உயிரினங்களின் மனதுக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு. அம்பாளை சந்திர மண்டல வாகினியாக தியானித்தால் நம் மனமும் குளிர்ச்சி அடையும். சந்திரன் தாபத்தை போக்குவது போல நம் தாபத்தையும் விலக்கும். சந்திரனால் இருட்டு விலகுவது போல நம்முடைய அஞ்ஞானமும் விலகும். விதுலையின் உபதேசம். எலியின் கையை நிரப்ப ஓரிரண்டு தானியமணிகள் போதும். தரம் கெட்ட மனிதனுக்கு அல்ப ஆசை நிறைவேற்றினால் போதும். இத்தகைய சிறு ஆசைகளுக்கு உட்படுவது நம் ஆன்மாவையே அவமதிப்பதாகும். இப்படி சிறு சிறு ஆசைகளை முன்னிட்டு வாழ்வதை விட பெரிய நோக்குடன் வாழ துணிந்து அதில் உயிரிழப்பதே மேல். உயர்ந்த பெருநோக்கத்துடன் எழுவாய், முழு விழிப்புடன் செயல்படுவாய். மங்களகரமான நன்மை பயக்கும் செயல்களில் முழு மூச்சுடன் ஈடுபடுவாய். வெற்றி நிச்சயம் என்ற உறுதி கொள்வாய். இடையறாது பணிபுரியும் போது நேரிடும் இன்னல்களை பொருட்படுத்தாது இருப்பாய். இது விதுலையின் உபதேசம். பிரம்ம சூத்திரத்தின் முக்கியத்துவம். வேதங்கள் கர்மகாண்டம், ஞானகாண்டம் என இரு பிரிவுடையது. கர்மகாண்டம் இறைவனை வழிபடும் யாகம் பற்றி விரிவாக கூறுகிறது. யாகம் யஞ்ஞத்தால் வழிபடப்பெறும் பெருமானின் குணம் குறி பற்றி விரிவாக கூறுவது ஞானகாண்டம். கர்மகாண்டத்தில் தோன்றும் சந்தேகங்களை போக்குவதற்காக ஞைமினி எனும் முனிவர் பதினாறு அத்தியாயங்களை கொண்ட பூர்வ மீமாம்சை என்ற நூல் எழுதினார். ஞானகாண்டம் எனும் உபநிடதங்கள் தோன்றும் சந்தேகங்களை போக்குவதற்காக வியாச முனிவர் நான்கு அத்தியாயங்கள் கொண்ட ஒரு நூலை எழுதினார். இதற்கு உத்தர மீமாம்சை என்றும் பிரம்மசூத்திரம் என்றும் பெயர். தெய்வங்களுக்கு சங்கின் மூலம் பூஜை செய்யும் பொழுது சங்கை ஒரு கையில் பிடித்து கொண்டு அந்த சங்கிற்கு உள்ளே நாம் தண்ணீரை ஊற்றி தெய்வங்களுக்கு அம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நீரின் நேரடியாக சங்கை முழுக வைக்கக்கூடாது. சங்கின் பின்புறம் அபசகுணமானது. ஊசி நூல் தத்துவம். ஊசி ஓட்டை போடுகிறது, நூல் ஓட்டையை அடைக்கிறது. துன்பமும் இன்பமும் கலந்தே வாழ்க்கை என்பதற்கு ஊசி நூலும் ஒரு சான்று. ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும். புத்தர் போல கருணை உள்ளம் கொண்டவனாகவும், ஞானத்தின் ஆதிசங்கரர் போன்றும், ஆற்றலில் ஜனகர் போன்றும் இருக்க வேண்டும். இரவில் செய்யக்கூடாதது. இரவில் துணி துவைக்கக்கூடாது, குப்பைகளில் வெளியே கொட்டக்கூடாது, மரத்தின் நிழலில் தங்கக்கூடாது, பூமியை கீறுதல், வெட்டுதல், உழுதல் கூடாது, ரகசியமான விஷயங்களை பேசக்கூடாது. அஸ்வமேதா யாகத்திற்கு இணையான பலனை தருவது. பரம ஏழைக்கு அளிக்கும் தானம் பூஜை நின்று போன கோயிலுக்கு பூஜை ஏற்படுத்துதல், அனாதை பிணத்திற்கு விதிப்படி சமஸ்காரம் செய்தல் அஸ்வமேத யான யாகத்திற்கு இணையானது. தானத்தின் பெருமை. பசுவுக்கு அகத்திக்கீரை, புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை, பசும்பால், பசிய பசும் புல் இவைகளை வாயிலே தருகிறோம். மடியிலே படிப்படியாக பாலை பெறுகிறோம். தந்தது வாயில், பெற்றது மடியில். அதே போல வறியவர்களுக்கு பயன் கருதாமல் சிவார்ப்பணமாக செய்வது ஒன்று செய்தால் கோடியாக பெருகி வரும். இந்த ஆறு அம்சங்களை ஒரு மனிதன் பெற்றிருந்தால் அதுதான் சொர்க்கம். தினசரி வருமானம், நோயில்லாத உடம்பு, அன்பான மனைவி, பிரியமான வார்த்தை பேசும் உறவினர், தனக்கு அடங்கிய குழந்தைகள், பொருள் வர வழிவகுக்கும் கல்வி. இந்த ஆறும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அதுவே சொர்க்கமாகும். வெந்நீரில் எப்போதெல்லாம் குளிக்கக்கூடாது? அமாவாசை அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்று, சங்கராந்தி நாட்களில், பிறப்பு இறப்புகளில் ஏற்படும் சூதகம் போன்ற தீட்டு காலங்களில் வெந்நீரில் குளிக்கக்கூடாது. மிச்சம் வைக்கக்கூடாதது மூன்று. அக்னிசேஷன் என்றால் வீட்டில் நெருப்பை மிச்சம் வைக்கக்கூடாது. ருணசேஷன், கடனை சிறிது வைத்தாலும் அது வட்டி குட்டி போட்டு பெருகிவிடும். சத்ருசேஷன், பகைவனை அடியோடு அழிக்க வேண்டும். இல்லையேல் அவன் பின்பு பலரை கூட்டிக் கொண்டு நம்மை அழிப்பான். நாம் கிரகண நேரத்தில் எல்லா தீர்த்தமும் கங்கைக்கு சமமானது. கிரகணம் விடும் வரை ஜபம் செய்ய வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. தயிர், ஊறுகாய் போன்றவற்றில் தர்பைப்புல் துண்டித்து போட்டு வைக்க வேண்டும். தோப்பு கரணத்தின் விளக்கம். கரணம் என்றால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இவைகளை தோற்பது தோப்புக்கரணம் எனலாம். விநாயகர் முன் இவைகளையெல்லாம் இழந்து தூய்மையாக்க வேண்டும் என்றும் நாம் நமது தவற்றை உணர்ந்து காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வேண்டுவதே தோப்புக்கரணம். கணபதியின் பெருமை. கணபதி என்னும் சொல்லுக்கு கா எனும் எழுத்து ஞானத்தை குறிக்கிறது. நா எனும் சொல்லும் அகரம் ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கிறது. பதி என்னும் பதம் தலைவன் என பொருள்படுகிறது. பரபிரம்ம சொரூபமாயிருப்பவன் கணபதி. ஞானத்திற்கும் மோட்சத்திற்கும் அவனே தலைவன். கணபதியே காப்பாற்று. ஹீரம்பா என்னும் விநாயகரின் பெயரில் ஒன்று. ஹீ என்னும் எழுத்திற்கு திக்கற்ற எளியோரை குறிக்கிறது. ரம்பா எனும் சொல் எளியோரை காப்பாற்றுபவன் என பொருள்படுகிறது. உயிர்களை பா காப்பவன் கணபதி. அவனை சரணடைய தெரிந்து கொள்வோருக்கு அழிவில்லை. பஞ்சாயதன பூஜை. கணபதி, சூரியன், அம்பிகை, சிவன், விஷ்ணு என்று ஐந்து கடவுள்களை பூஜிப்பது பஞ்சாயதன பூஜை என்று பெயர். பஞ்சாச்சார அச்சரங்களும் அதனுடைய பயன்களும்.
நமச்சிவாயா என்பது ஸ்தூல பஞ்சாச்சாரம் என்று பெயர். இதனுடைய பயன் இம்மையும் மறுமையும் பயனளிக்கக்கூடியது. சிவாய சிவ என்பது சூட்சும பஞ்சாச்சாரம், மலத்தை நாசம் பண்ணக்கூடியது. சிவாய நம என்பது காரண பஞ்சாச்சாரம், பாசத்தை அறுப்பது. சிவ என்பது மகா காரண பஞ்சாச்சாரம், சிவனோடு சேர்ந்து இன்பம் தரக்கூடியது. இதை யோகிகள் மட்டும்தான் சொல்லுவார்கள். மகா மனு என்பது சி என்ற எழுத்தை மட்டுமே குறிக்கும். இது சிவமயமாக்குகிறது. ஓம் கம் கணபதே நம என்ற எழுத்தின் ரகசியங்கள். ஓம் என்றால் புத்தி முக்தி லோகவசியம் என்று பெயர். கம் என்றால் இடையூறுகளை நீக்குவது. கா என்றாலும் இடையூறை நீக்குவது என்று பெயர். நா என்பது விரும்பும் சித்திகளை தர வேண்டும் என்பதாகும். பா என்றால் விரும்பின நிறைவேறலோடு ஜுரம் முதலிய நோய் நீங்கும். தா என்றால் வெற்றியை தரக்கூடியது. ஏ என்றால் உச்சாடன பலத்தை தருவது, சர்வாந்த சித்தியோடு வசீகரத்தை தரக்கூடியது. நம என்றால் பாவ நாசமும் வெற்றியும். இந்த மகா கணபதி மந்திர ஜபம் சர்வ சித்தியை தருவதோடு இடையூறுகளையும் நோய்களையும் நீக்கி எந்த வகை மன விருப்பங்களையும் அனைத்து வசீகரத்தையும் வழங்கி முடிவில் முக்தி பேட்டினையும் அளிக்க வல்லது எனும் பொருள் தருகிறது வேதங்கள். விபூதியின் மகிமை. திருவருள் மயமானது திருநீறு. வினைகளை நீக்குவதால் இது நீரு என பெயர் பெற்றது. திருநீறு தெய்வீகமானது. ஆதலால் பேய், பில்லி, சூன்யம், நோய் முதலிய கொடுமைகளிலிருந்தும் உயிர்களை காப்பாற்றக்கூடியது. இதனால் இந்த திருநீற்றுக்கு ரக்ஷை என்றும் கூறுவார்கள். பெண்களும் தெய்வீக மரங்களும். உத்தம பெண்கள் காலால் அசோக மரத்தை தொட்டால் நன்றாக வளரும். பெண்கள் பார்வைப்பட மஞ்சாடி வளரும். பெண்களின் ஆலிங்கனத்தால் மருதோன்றி என்று சொல்லக்கூடிய மருதாணி செடி நன்றாக வளரும். இனிமையான வார்த்தைகளால் மாந்தாரம், புன்சிரிப்பால் செண்பக மலர் சிறப்பாக பூக்கும். சுவாசத்தால் இந்த சுவாச காற்றினால் மாமரம் சிறப்பாக வளரும். கருப்பு எள்ளின் பயன்கள். எள் விஷ்ணுவின் வியர்வையிலிருந்து உண்டானது, மிக தூய்மையானது. இதனை கண்டால் அசுரர்களும் பூத கணங்களும் பிரேத பிசாசுகளும் வெகுண்டு ஓடுவார்கள். எள்ளை தானத்தோடு சேர்த்து கொடுப்பின் அதிக பலன் கிடைக்கும். கருப்பு எள்ளை சிராத்தங்களுடன் சேர்த்தால் பிதிர் தேவதைகள் அதிக களிப்படைவார்கள். திருவுருவ தத்துவங்கள். சிவலிங்கம் பதி, நந்தி பசு, பாசம் பலிபீடம், திருவாச்சி பிரணவம், திரைசீலை மாயை, கொடிமரம் ஆணவம். ருத்ராட்சத்தின் பெருமை. பூஜையில் ருத்ராட்சம் அணிந்துதான் பூஜை செய்ய வேண்டும் என்று வேதங்கள் சொல்கிறது. லைசன்ஸ் இல்லாதவன் கார் ஓட்டக்கூடாது என்று ஒரு நீதி ஆனால், அதே போல ருத்ராட்சம் அணியாதவர் பூஜை செய்வது நலமன்று என்று சொல்லப்படுகிறது. பனிரெண்டு கால பூஜைகள். உஷக்காலம், பிரதகாலம், காலமந்திய சந்தி, விதிய கால சந்தி, மத்திய சந்தி, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி சந்தி, அர்த்தஜாமம், பூதராத்திரி, காலராத்திரி, மகாநிசி. தெய்வங்களை வணங்கும் முறைகள். சிவனையோ விஷ்ணுவையோ வணங்கும் போது தலைக்கு மேல் பனிரெண்டு அங்குலம் கைகூப்ப வேண்டும். பிற தேவர்களுக்கு தலைக்கு மேல் கைகூப்ப வேண்டும். குருவை நெற்றிக்கு நேர் கைகூப்பி வணங்க வேண்டும். தந்தைக்கும் அரசருக்கும் வாய்க்கு நேர் கைகூப்பி வணங்க வேண்டும். அறநெறியர்களுக்கு மார்புக்கு நேர் கைகூப்பி வணங்க வேண்டும். அன்னையை வயிற்றுக்கு நேர் கைகூப்பி வணங்க வேண்டும். இவைகள் அனைத்தும் நம்முடைய பக்தி மார்க்கத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஆச்சாரங்கள் என்று சொல்லப்பட்டவை. இவைகளை நாம் முறையாக கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு வளமானதாக ஆகும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.